மொழியியலில் மாற்றொலி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போ புல் என்கிற அந்த தமிழ் வார்த்தையை நம்ம உச்சரிப்போம். உச்சரிக்கும் போது புல் அப்படின்னு உச்சரிக்கலாம், புல் அப்படின்னு உச்சரிக்கலாம். ஆடு புல் மேய்ந்ததுன்னு சொல்லலாம், ஆடு புல் மேய்ந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் பொருள் மாறுபடாது. பொருள் மாறுபடாததுனால ஒரே ஒலி என்று தான், ஆனால் பொருள் மாறுபடாததுனால அதுக்கு மாற்றொலி அப்படின்னு பேர். அதாவது பொருள் வேறுபடுத்தாமல் ஓசையை மட்டும் வேறுபடுத்துனா அதுக்கு மாற்றொலி அப்படின்னு பேர். அதே சமயத்தில் ஆங்கிலத்தில் பாருங்கள், புல் அப்படிங்கிறதுக்கும் புல் அப்படிங்கிறதுக்கும் வேறுபாடான பொருள் உண்டு, வேறுபாடான பொருள் உண்டு. அப்போது இது மாற்றொலி இல்லை, இது ஒரு தனி ஒலியன், இது ஒரு தனி ஒலியன். ஏன்னா இதுக்கு அர்த்தம் வேறுபடுது. இங்கே புல்லுன்னு சொன்னாலும் புல்லுன்னு சொன்னாலும் பொருள் வேறுபடலை, ஒலி தான் மாறுபடுது. அதனால் இதுக்கு மாற்றொலி அப்படின்னு பேர். தமிழில் கூட இப்போ கசதப வல்லினம் இருக்குது. இந்த வல்லினம் வார்த்தையினுடைய முதலிலும் இடையிலும் வருகிற போது இரட்டிக்கும். இப்போ பக்கம் அப்படிங்கும்போது அந்த பக்கம்ங்கிற வார்த்தையில் இருக்கக்கூடிய இந்த கார் இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி உச்சரிக்குதுன்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இக்கினுடைய ஒலியை ஏற்று வல்லொலியாக உச்சரிக்குது. பக்கம் கே இல்லையா, கா அப்படின்னு வல்லொலியாக உச்சரிக்குது. சங்கம் அப்படிங்கிற வார்த்தையில் உச்சரிங்க, அங்கே பார்த்தீங்கன்னா இந்த இருக்கக்கூடிய காவானது அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மெல்லொலி இருக்கு இல்லையா, மெல்லினம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஒலியை ஏற்று க அப்படின்னு உச்சரிக்குது. அப்போ அங்கே மெல்லொலியாக மாறுகிறது. இங்கே முன்னாடி இருக்கக்கூடிய இக்கில் உள்ள வல்லொழுத்தை இந்த ஒலி ஏற்று வல்லொலியாக உச்சரிக்குது. இங்கே உள்ள மெல்லெழுத்தினுடைய ஒலி ஏற்று இங்கே மெல்லொலியாக உச்சரிக்குது. இதுக்கு தான் ஒலியனுடைய மாற்றொலி அப்படின்னு பேர், ஒலியனின் மாற்றொலி அப்படின்னு பேர். ஏன்னா இங்கே ஒன்று வல்லொலியாகவும் மெல்லொலியாகவும் உச்சரிக்குது, ஆனால் அந்த காவுடைய ஒலியானது ஒன்று தான். இதுக்கு ஒலியன் மாற்றொலின்னு பேர். இதுக்கு ஒலியன் மாற்றொலின்னு பேர். நன்றி, வணக்கம்.